ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரவா கிச்சடி தான் பண்ண போகிறோம். இந்த ரவா கிச்சடியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கிச்சடி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அடுப்பு மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்துடலாம். 2 நிமிஷம் நல்லா வறுத்துட்டு எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக துருவன இஞ்சி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கினதும் இது கூட ஒரு 5 போல் பீன்ஸை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கேரட்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கிச்சடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு கப் ரவைக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு தண்ணி நல்லா கொதித்து கேரட் பீன்ஸ் எல்லாமே ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷமாக கேரட் பீன்ஸ் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இது கூட வறுத்து வச்ச ரவையை சேர்த்துக்கலாம். ரவையை சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ரவை சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. ரவை நல்லா கெட்டியாயிருச்சு. இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம்.
ஒரு 5 நிமிஷமாக ரவை நல்லா வெந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். ரொம்ப டேஸ்டியான ரவா கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரவா கிச்சடி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.